பழனி பஞ்சாமிர்தம் மக்களுக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வர்றதுக்கு இது பெரிய பிரசாதமாக இருக்கும். மாம்பழம், முருகன் மாம்பழத்துக்காக ஞான பழத்துக்காக சுத்தி வந்து தேடினாரு. அவர் விரும்பின மாம்பழத்தை நாங்க கொண்டு வந்து இந்த பழனி தொகுதியில சேர்த்துட்டோம். முருகன்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி, pattali makkal katchi, தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழர் மக்கள் முன்னேற்ற கழகம், அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி ஆகிய கூட்டணி கட்சிகளின் சார்பில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு பதினோரு கட்சிகள் இணைந்து, அது மட்டுமல்ல இந்தியாவின் அத்துணை மக்களும் இது நாடாளுமன்ற தேர்தல், இந்த தேர்தல் களத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் ஒரு முறை இந்திய தேசத்தின் தலையை உலக அரங்கில் தலைநிமிரச் செய்த அந்த தலைவர் மீண்டும் ஒரு முறை வர வேண்டும் என்பதற்காக இங்கு வாய்ப்பு கேட்டு எல்லோரும் இங்கே வந்திருக்கிறோம். பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் அரியணை ஏறப்போகிறார் என்பது உறுதியாகிவிட்டது. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. இந்த செய்தி உறுதியாகிவிட்டது. அருணாச்சல பிரதேசல அஞ்சு இடத்துல அண்ணா போஸ்ட் தான் நிறைய பேர் தேர்வாயிட்டு இருக்கிறாங்க. பிரதமர் மோடி என்ன செய்தார் அப்படிங்கிற கேள்விய இந்த தேர்தல் காலத்துல ரெண்டு கட்சிகள் எழுப்பி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒண்ணு இல்ல, இங்க வந்திருக்கிற திட்டங்களை இவர்கள் தைரியமாக சொல்வதற்கு தயாராக இல்லை. இன்னும் சொல்ல போனா மத்திய அரசு கொடுக்கிற திட்டங்களுக்கு கலைஞர்னு பேர் ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையைத்தான் இவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டம், வீடு கட்டுவதற்கான மானியங்கள், அது யார் யாருக்கெல்லாம்? பழங்குடியினருக்கு, ஆதிவாசிகளுக்கு, எளியவர்களுக்கு, பெண்களுக்கு என மானியத்துடன் வீடு கட்டவும் வாங்கவும் வாய்ப்பு உருவாக்கப்படுகிறது. ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழே பத்து கோடி பெண்கள், பத்து கோடி வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு இலவசமாக வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் அந்த இலவச இணைப்பு கொடுக்காம அதுக்கு ஒரு துட்டு கேட்டுட்டு இருக்காங்க. மூவாயிரம் நாலாயிரம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. உஜ்வாலா திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு பனிரெண்டு சிலிண்டர் இருபது கோடி குடும்பத்தினருக்கு இதுவரைக்கும் சென்று சேர்ந்திருக்கிறது. இது வந்து இந்தியா முழுமைக்கும் யோசிச்சு பாருங்க, இருபது கோடி குடும்பத்தினருக்கு சென்று சேர்ந்திருக்கிறது. பிரதமர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் ஐந்து லட்சம். நீங்க அரசு மருத்துவமனையில் இல்ல, தனியார் மருத்துவமனைக்கு போனா கூட நீங்க அழகா இலவசமா மருத்துவ உதவி பெற்று பெறலாம், செல்லலாம். இது பிரதமர் காப்பீட்டு திட்டம். ஆனா இங்க அங்கங்க கலைஞர் காப்பீட்டு திட்டம்னு நான் மருத்துவமனை வச்சிருக்கிறேன். இலவச முகாம் போடும்போது கலைஞரோட பத்தி சேர்த்து ஒட்டுங்கன்னு கேக்குறாங்க. இது ஏன் எல்லாரும் நான் பெத்த பிள்ளைக்கு இனிஷியல் வைக்கிறேன்னா இவங்க பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு இனிஷியல் வைக்க கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பிரதமர் வங்கி கணக்கு திட்டத்தின் கீழே ஏழரை கோடி பேருக்கு இன்றைக்கு வங்கி கணக்குகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதன் மூலமாக காப்பீடுகள், அவர்களுக்கு நல உதவி திட்டங்கள், இதெல்லாம் இந்த வங்கி கணக்கு வழியா தான் நடமாடுது. ஆனா இங்க தமிழகத்துல நல உதவி திட்டம் எல்லாம் தனியா கையில காசா கொடுக்கறேன்னு சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்கன்னா திமுக காரன் பாக்கெட்டுக்கு எவ்வளவு போகுதோ மிச்சம் தான் நம்ம கைக்கு வந்து சேருது. திமுக காரங்க இருபத்தாறு கட்சிகளையும் கூட்டணி, சரிங்களா? இருபத்தாறு கட்சிகளையும் கூட்டணி. யாராவது ஒருத்தர் பேர பாரத பிரதமர்னு சொன்னா உடனே என்ன நடக்கும்? நெல்லிக்காய் முட்டையை அவுத்து விட்ட மாதிரி செதறி ஓடிரும். எல்லாம் நானா நீயான்னு போட்டி போட்டுட்டு நிக்கிறாங்க. இங்க இங்க வந்திருக்கிற தோழர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் தோழர்கள், இந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் தாமரை மலர வேண்டும் என்று அரும்பாடுபட்டு வியர்வை சிந்தி கட்சியை வளர்த்து வைத்திருக்கிற இந்த நேரத்தில் தலைவர் கூப்பிட்டு இங்க கூட்டணி கட்சி நிக்குதுன்னு சொன்ன உடனே கொஞ்சமும் மனக்கலேசப்படாமல் இதுவும் எங்களது, இது இந்த கூட்டணியும் எங்களது வெற்றி என்று சொந்த காசுல நோட்டீஸ் அடிச்சு பிரச்சாரம் போயிட்டு இருக்கிறாங்க. சொந்த கட்சி காசுல நோட்டீஸ் அடிச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடியிடமிருந்து திலகம்மா தனியா வேலை செய்யவே வேண்டியில்லைங்க. இந்த திட்டங்களை உங்ககிட்ட பைசா காசு வாங்காம கொண்டு வந்து கொடுத்தாலே போதும்ல. கொண்டு வந்து குழந்தைகள் முதல் வயோதிகர்கள் வரை, சாமானியர்கள் முதல் உழைக்கின்ற பாட்டாளிகள் வரை அத்தனை பேருக்குமான இந்த திட்டங்களை கொண்டு வந்து பைசா காசு இல்லாம வேலை பார்த்த கொடுத்தாலே போதும். ஆனா இங்க திமுகவும் அதிமுகவும் எதை செயல்படுத்தி வச்சிருக்கிறாங்க? அவங்களுக்கு எதுக்கு திட்டம் போட தெரியும்? சாராய கடையை முக்கு முக்குக்கு திறந்து வச்சிருக்கிறாங்க. போதை பொருள் இரண்டாயிரம் கோடி கடத்துறவனே கூட இருந்து போட்டோ எடுத்துக்கிறாங்க. அவங்க கூட தான் தொழில் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சாராய கடை ஒண்ணு இல்லைங்க, நல்ல நாளுக்கும் பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் நாம புது துணி வாங்கணும்னு திட்டமிட்டு இருக்கும் போது அரசாங்கம் அறுநூறு கோடி திட்டமிடுது. எதுக்கு? என் பிள்ளை படிக்கிறதுக்கா?
என் பிள்ளை வேலை பார்க்கறதுக்கா? இல்ல, சாராய விற்பனைக்கு, சாராய விற்பனைக்கு அறுநூறு கோடி திட்டம் போட்டுட்டு இருக்கு. ஐயா, நீங்க நாளெல்லாம் ஆட்டோ ஓட்டி பழச்சு, மூடை தூக்கி பழச்சு, உழைச்ச காசு மட்டும் போனது மட்டும் இல்லாம குடல் வந்து ஈரல் வந்து. இன்னைக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். முந்திலாம் ஈரல் மாற்று அறுவை சிகிச்சை என்பது ஆறு மாசத்துக்கு ஒன்று நடக்கும். இப்ப தினம் மூணு நடக்குது, தினம் மூணு நடக்குது. எல்லாம் டாஸ்மாக் உபயம், டாஸ்மாக் உபயம். சாராய கடையை நடத்த திட்டமிடுபவர்களை தூக்கி எறிந்துவிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் மாம்பழம் சின்னத்தில் வெற்றியடைய வைக்கிற போது இதோ காவல்துறை நமக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காவல்துறை நண்பர்களுக்கு நல்ல அவங்க வந்து முயல் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம், அதற்கான ஏற்பாடுகளை செய்து தருவோம். பெண் காவலர்களுக்கு மொபைல் டாய்லெட்ஸ் கொண்டு வந்து கொடுக்கணுங்கிற திட்டமிடல் வச்சிருக்கிறோம். பழனி அடிவாரத்தில் பழனி அடிவாரத்தில் சமீபமாக நிறைய பிரச்சனைகளை உழைப்பாளிகள் சாமானியர்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க பக்தர்கள் வருகிறார்கள். ஒரு சூட வைக்கிறவனுக்கு கூட இது வாழ்வாதாரம், ஒரு ஒரு பத்தி விற்கிறவனுக்கு மாலை விற்கிறவனுக்கு இது வாழ்வாதாரம். நீங்க கோயிலை சுத்தப்படுத்துறீங்க, கோயிலை பாதுகாக்கிறீங்க, அது எங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதே வகையில் தமிழக அரசும் இந்த திமுகவும் உட்கார்ந்து இந்த நடைபாதை வியாபாரிகளுக்கும் இவங்களுக்காக நின்று மாற்றி ஏற்பாடுகளை செய்து அவர்கள் வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது செய்திருக்கணும் இல்ல? ஆனா என்ன செய்யறாங்க? வழக்கமா வியாபாரிகள் சாமானியர் பிரச்சனைனா யார் ஓடி வருவான்? கம்யூனிஸ்ட்காரன் ஓடி வருவான், கம்யூனிஸ்ட்காரன் ஓடி வருவான். ஆனா அன்னைக்கு இருந்த கம்யூனிஸ்ட்காரன் வேற. இப்ப இருபத்தஞ்சு கோடி ஐம்பது கோடி கையில வாங்கிட்டு சாராயத்தை விற்கிறவனுக்கிட்ட பக்கத்துல போய் நீங்க எப்ப நிக்க ஆரம்பிச்சிட்டீங்களோ, நீ கம்யூனிஸ்ட் இல்லைங்க பூர்ஸ்வா, நீ கம்யூனிஸ்ட் இல்ல பூர்ஸ்வா சித்தாந்தத்தை கையில் எடுத்திருப்பவர்கள். அந்த கம்யூனிஸ்டுக்காக உங்கள் ஓட்டு, மக்களின் பிரச்சனைகளுக்காக வந்து நிற்காதவருக்காக உங்கள் ஓட்டு. ஆதி திராவிட விடுதியில் நேற்று இடிந்து விழுந்து மாணவிகள் அடிபட்டிருக்கிறார்கள், சமையல் செய்பவர்கள் அடிபட்டிருக்கிறார்கள். கட்டடத்தில் ஊழல் எல்லாத்திலையும் நாற்பது சதவீதம் போய் அறுபது சதவீதம் பாக்கெட்டுக்கு போயிட்டு இருக்கு. இந்த கமிஷன் கரப்ஷனை தூக்கி எறிய வேண்டிய காலகட்டம் இது. நண்பர்களே, பெரியோர்களே, ரெண்டே ரெண்டு விஷயம்தான். மக்களுக்கான திட்டமிட தெரியாதவர்களை தூக்கி எறிந்து விட்டு, ஏன்னா இருபது ஆண்டுகளுக்கு மேலாக திமுக வேணும்னா அதிமுக, அதிமுக வேணும்னா திமுக, இப்படித்தானே போட்டுட்டு இருந்தோம். மாற்று கிடைக்கல. இன்னைக்கு மாற்றாக பட்டி வீரம்பட்டின் மண் சுயமரியாதை மண்ணில் பிறந்த நான் சுயமரியாதை மண்ணில் பிறந்தவள். இங்கு இருக்கின்ற ஒவ்வொருவரும் சுயமரியாதையோடு வாழ வழிவகை செய்ய ஒரு ஐந்தாண்டுகளை தாருங்கள். மாற்று சித்தாந்தங்களை, மாற்று திட்டங்களை, மாற்றமும் முன்னேற்றமும் சேர்ந்த திட்டங்களை, சாராய கடையை மட்டும் சிந்திக்க தெரிந்தவர்களை தூக்கி எறிந்துவிட்டு, கமிஷன் கரப்ஷன் மட்டும் யோசிக்க தெரிந்தவர்களை தூக்கி எறிந்துவிட்டு ஒரு மாற்ற யோசியுங்கள். இந்த நாலு அமைச்சர்களும் திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியை உங்களுக்கு யாரும் தெரியும் நாசமா ஆக்கி இருக்கிறாங்க. அவர்களை தூக்கி எறியுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து வருகின்ற பத்தொன்பதாம் தேதி மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள்.
நாற்பத்தி ஏழுல இந்தியா நூறாண்டு கால சுதந்திரம், நூறு வருஷம் சுதந்திரம் அடைஞ்சு நூறு வருஷத்துக்கு சுதந்திரம் அடைஞ்சு இருக்கிற போது உலகத்துல தலை சிறந்த நாடு இந்தியா தான் கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறதுக்காகத்தான் நரேந்திர மோடி உழைக்கிறார், நாளெல்லாம் உழைக்கிறார். வேட்பாளராக தாமரை சின்னத்தில் இருக்கிறேன். மோடி ஆட்சிக்கு வந்து இந்த பத்து வருஷத்துல இப்ப நாம மூணாவது இடத்துக்கு வந்திருக்கோம். இன்னும் கொஞ்ச காலத்துல வலிமையான அந்த முதலிடத்தில் இருக்கக்கூடிய தேசத்திலே ஒரு இளைஞனாக இந்த நாட்டில் பரிபாலனம் செய்யக்கூடிய ஒரு அதிகார வர்க்கத்துக்கு வர வேண்டும் என்று சொல்லி அதற்காக நீங்கள் வாக்களி. தாமரை சின்னம் மறவாதீர். அது மோடியின் சின்னம், அது இந்த தேசத்தின் பாதுகாக்கிற சின்னம், தேசத்தின் வளர்ச்சியின் சின்னம்.
ஜல்ஜீவன் அமைச்சகம் நீர் மேலாண்மைக்காக நரேந்திர மோடி அவர்கள் ஜல்ஜீவன் அமை போர் போடக்கூடிய நிலைமை வந்திருக்காது. இதுக்கு காரணம் நம்மளோட பழைய பாராளுமன்ற உறுப்பினர். இங்கிருந்து தண்ணியை ஒட்டஞ்சத்திரத்துக்கு எடுத்துட்டு போறேன்னு சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சி தான் களத்துல நின்று அதை தடுத்து இருந்துச்சு. ஒட்டஞ்சத்திரத்துக்கு எடுத்துட்டு போயிருந்தா இங்க குடிக்கிறதுக்கு இன்னைக்கு தண்ணி இருந்திருக்காது. இப்பவே குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, போற இடத்துல எல்லாம் கேக்குறாங்க. ஊர் ஊரா வந்து ஒப்பாரி வச்சாங்களே, என்னன்னு சொல்லி ஒப்பாரி வச்சாங்க? ஐயோ தமிழ்நாட்டுலதான் விதவைகள் அதிகம் அப்படின்னாங்க. நான் கூட நினைச்சேன், இந்த அம்மா பெண்களுக்கா எப்படி இருக்கு. ஆட்சிக்கு வந்தாங்கன்னா டாஸ்மாக மூடுறேன்னு சொன்னாங்க. கனிமொழி கோமால இருக்காங்களா கனிமொழி? மூணு வருஷமா எங்கம்மா போன? உங்க ஆட்சி தான் நடக்குது, உங்க அண்ணன் தான் முதலமைச்சர், உங்க அண்ணன் பையன் தான் அடுத்த சின்னவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் மூணு வருஷமா அந்த பிராண்டி கடையை குறைக்கலைன்னாலும் பரவாயில்ல, ஜாஸ்தி பண்ணி போட்டாங்கம்மா அந்த திருட்டு பசங்க. எஃப்எல் டூன்னு சொல்லி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஊர் ஊருக்கா புது பிராண்டி கடையை கொடுத்துட்டு இருக்கானுங்க. எப்படி இருக்க வேண்டிய பொள்ளாச்சி, பொள்ளாச்சி காயர்ல தென்னை விவசாயத்துலதான் வருமானம் வரலன்னு எல்லாம் காயர் கம்பெனி போட்டாங்க. அதை வெள்ளையில இருந்து மஞ்சள் ஆரஞ்சு ஆக்குறது, அதுக்கப்புறம் போய் ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுன்னு ஒவ்வொரு கம்பெனிக்காரனை மிரட்டுறது, பொல்யூஷன்ல போய் பிரச்சனை பண்ண வைக்கிறது. உடுமலை பார்த்த மடத்துக்குளம் திண்டுக்கல் வழியாக எத்தனை கோடி ரூபாய், எத்தனாயிரம் கோடி ரூபாய் கொட்டி கொடுத்தார் மோடி. இந்த அஞ்சு வருஷத்துல என்ன நடந்தது?
இந்த தேர்தல் களத்திலே தமிழகத்திலே நாங்கள் வரலாறு படைப்போம், தாமரையை ஜெயிப்போம் என்ற முழக்கத்தோடு இன்னைக்கு களத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு எதிர் வேட்பாளர்களை பற்றி நான் சொல்லியாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இதற்கு முன்பால் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி திமுக தனுஷ் அவர்கள் இந்த தொகுதியினுடைய மேம்பாட்டிற்காக என்றாவது ஒரு நாள் ஒரு நிமிடமாவது பாராளுமன்றத்திலே பேசியிருப்பாரா? இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் எதை பற்றியாவது சிந்தித்திருப்பாரா? சென்றார், வெற்றி பெற்றார், சென்றார், படுத்துறங்கினார், சாப்பிட்டார், வந்தார், ஆளை காணவில்லை. இதுதான் வரலாறு. இதற்கு முன்பாக கம்யூனிஸ்டுக்கு வாக்களித்தீர்களே, அவர்களாவது இந்த தொகுதி மேம்பாட்டிற்காக பாடுபட்டார்களா? இல்லவே இல்லை. ஊருக்கு ஒருத்தன் இருப்பான், அதோடு சென்று விடுவான். இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய நிலை. திமுகவுடைய பாரத பிரதம வேட்பாளர் யார் என்று அவர்களால் சொல்ல முடியுமா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பாரத பிரதமர் வேட்பாளர் யார் என்று அவர்களால் சொல்ல முடியுமா? பாரத பிரதமர் யார் என்று சொல்ல முடியாதவர்களுக்கு வாக்காளர் பெருமக்களே, வியாபார பெருமக்களே, சிந்தித்து பாருங்கள். பிரதமர் வேட்பாளர் இல்லாதவர்களுக்கு வாக்களித்து வீணடிக்க வேண்டுமா? நாங்கள் சொல்லுகின்றோம், மீண்டும் மோடி, மீண்டும் மோடி என்று இந்திய மக்கள் அனைவராலும் பாராட்டப்படுகிற மோடி அவர்கள் தான் பிரதமர். இந்த திமுக அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? மத்திய அரசிலே கேட்கலாம் அல்லவா? சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் படுத்தானே தூங்கினார்கள், மக்களுக்காக விவசாயிகளுக்காக பாடுபட்டார்களா?
இதுதான் உண்மை. ஆகவே சிந்தித்து வாக்களிக்க வேண்டியது உங்களுடைய கடமை. தாமரை சின்னத்தில் சந்தித்து சேவை செய்வது என்னுடைய கடமை உங்களுக்காக என்று சொல்லி உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள்.
ஆனால் நம்முடைய கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அனைத்து தொண்டர்களும் அனைத்து நிர்வாகிகளும் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகளுக்கும் சென்று வீடு வீடாக மக்களோடு அமர்ந்து பேசி மீண்டும் மேடி மீண்டும் மோடி வேண்டும் என்பதை அதன் அவசியத்தை பற்றி மக்கள் மத்தியில பேசி உங்களுக்காக உழைக்கக்கூடிய வேட்பாளர் போட்டியிடுகின்றார் என்பதை பற்றி பேசி வரக்கூடிய தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கு நீங்கள் எல்லாம் களப்பணியாற்ற வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தாமரை சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களே தாமரை மலர வேண்டும் என்பதற்காகவும் இந்த தேர்தலிலே போட்டியோடு களத்திலே இருக்கின்றோம். கதிரானந்துக்கு வாக்களித்தீர்கள், என்ன நடந்தது? ஆனால் நான் தேர்தலில் வெற்றி பெறாத போது முன்னூற்றி இருபது மருத்துவ முகாம்களை நடத்தி என்னிடம் இருக்கின்ற மூவாயிரம் டாக்டர்களை இதிலே பயன்படுத்தி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் மக்களுக்கு நாங்கள் பணி செய்திருக்கிறோம், வைத்தியம் செய்திருக்கிறோம் என்பதை பெருமையோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் முகாம்களுக்கு செல்லும் போது எத்தனையோ தாய்மார்கள் எங்கள் மகன் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிறான் என்று சொன்னார்கள். ஆகவே ஒரு ஆறுநூறிலிருந்து எழுநூறு கம்பெனிகளை கொண்டு வந்து ஏழு முகாம்களை நடத்தி, வேலை வாய்ப்பு முகாம்களை நடத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கொடுத்தேன் இந்த சமூகம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதுபோல பல ஆறு தொகுதிகளும் ஆறு இலவச திருமண மண்டபம், ஆறு தொகுதிகளும் எம்பி அலுவலகம், நம்முடைய வேலை வாய்ப்பு படித்துவிட்டு வீட்டிலே ஃபெயில் ஆகிறாங்க ரெண்டு சப்ஜெக்ட் அல்லது பாஸ் பண்றாங்க, எங்கே வேலை கிடைக்கிறது எப்படி தேடுறதுன்னு தெரியல. என்னுடைய ஒருத்தர் ரெண்டு உதவியாளர்களை போட்டு வருடம் முன்னூத்தி அறுபத்தி நாலும் இந்த வேலை வாய்ப்பு அவருக்கு சொல்லிக் கொடுத்து அப்ளை செய்து வேலை வாங்கி கொடுக்கின்ற பொறுப்பையும் எடுத்துக் கொள்கிறோம். ஒருவரால் தான் நான் இந்த தேர்தலிலே இருந்து ஒதுங்கி தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிறேன். நான் மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் மோடி அவர்கள். மோடி அவர்கள் எவ்வளவு அரவணைப்போடு இருக்கிறார் என்பது எனக்கு தெரியும். ஒவ்வொருவரும் சொல்லிவிட்டு சொல்லுகிறார், come and join my cabinet என்று சொல்லுகிறார், வந்து என்னுடைய அமைச்சர் அமைச்சரவையில் இடம்பெறுங்கள் என்று. ஆகவே நான் இந்த முறை மூன்றாவது முறையாக உங்கள் மத்தியிலே நான் நின்றிருக்கிறேன். தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள், தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் கேட்டு அத்துணை தலைவர்களுக்கும் கூட்டணி அத்துணை சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் அனைவரும் தாமரை சின்னத்தில் வாக்களித்து நம்முடைய வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்களுக்கு வாக்களித்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடை செய்யுமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நேரம் இல்லை, நிறைய போய் வர வேண்டியது. எல்லாத்தையும் சொல்லி தாமரை சின்னத்தில் வாக்குகள் சேகரிக்க வேண்டும். வாக்குகளை போட செய்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் நாம் வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்ம சின்னம் தாமரை சின்னம். நன்றி, வணக்கம். நம்முடைய வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள் திரு நமச்சிவாயம் அவர்கள் தாமரை சின்னத்தில் வெற்றியடைய வேண்டும். அந்த வெற்றியின் மூலமாக புதுச்சேரி மாநில வளர்ச்சியை நம்மால் மேலும் உயர்த்த முடியும். அதற்கு நீங்கள் அனைவரும் தாமரை சின்ன வாக்களிக்குமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன்.